Hi friends, welcome to Kani World. Kani World சேனலில் இன்றைக்கி நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோவை kathiravan tex and nighties தான் நம்ம வந்திருக்கோம். முழுக்க முழுக்க வந்து தயாரிப்பாளர் இவங்களே ஓன் தயாரிப்புலேருந்து வரக்கூடிய நைட்டிஸ் தான் வந்து கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட உங்களுக்கு வெரைட்டி ஆஃப் நைட்டிஸ் வந்து பார்க்க முடியும். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் வந்து கலெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. காம்போ ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறாங்க. மினிமம் உங்களுக்கு 85 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு நைட்டிஸ் வந்து கிடைக்கிது. பியூர் காட்டனில் பார்க்கலாம், டிசைனர் நைட்டி பார்க்கலாம், எம்ப்ராய்ட்ரி உங்களுக்கு வந்து குர்த்திஸ் மாதிரி இருக்கக்கூடிய நைட்டி, ஃபீடிங் நைட்டி, அப்புறம் நீங்கள் அம்பர்லா டைப்பில் நைட்டிஸ் பார்க்கலாம். எல்லாமே வந்து நம்ம ஷாப்பில் கிடைக்குங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தீபாவளிக்கான நியூ கலெக்ஷன்ஸு, நியூ ஆஃபரு. எல்லாத்துக்குமே வந்து ஃப்ரீ நைட்டி கிடைக்க போகுது. இந்த ஆஃபரில் என்ன மாதிரி உங்களுக்கு இந்த ஃப்ரீ நைட்டி வாங்க முடியும் அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோவாக நீங்கள் இதில் தெரிஞ்சுக்க போகிறீங்க. செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போகிறோம். எல்லாமே உங்களுக்கு புது புது கலெக்ஷன்ஸுங்க. அதுவும் உங்களுக்கு காம்போ ஆஃபரில் கொடுக்க போகிறாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா பண்ணிக்கோங்க.
ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to Kani World. Kani World சேனல்ல இன்னைக்கு நம்ம வந்திருக்கக்கூடிய ஷாப் நம்ம கோவை கதிரவன் நைட்டிக்கு தான் வந்திருக்கோம். அண்ணா வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
அண்ணா என்னண்ணா தீபாவளிக்கு என்ன கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கீங்க?
கண்டிப்பா
நிறைய லைவ் முடிச்சிருக்கோம்.
நிறைய கலெக்ஷன்ஸ் கொண்டு, ஆமா, அந்த கையோட இது சொல்றேன்.
ஆமா, அப்படியே ஃபுல் வீடியோவும் எடுத்துடலான்ட்டு.
சரி சரி சரி.
ஓகேங்கண்ணா, இப்ப என்ன கலெக்ஷன்ஸ் தான் வந்து பார்க்க போறோம்? காம்போ ஆஃபர்.
நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்ப நான் ஓவராலா எல்லாமே ஒவ்வொரு கலெக்ஷன் காட்டிடுறேன்.
ஓகேங்கண்ணா.
ஏன்னா எல்லாமே இப்போ லைவ்ல காமிச்சது தான்.
ஆமா, ஏன்னா லைவ் வீடியோ பாக்குறவங்க வீடியோ பார்ப்பாங்க, லைவ் பாக்குறவங்க லைவ் பார்ப்பாங்க இல்லையா?
இருந்தாலும் ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால
அதனால நான் எல்லாமே ஓவராலா காமிச்சிடுறேன். என்னென்ன டிசைன்ஸ், என்னென்ன கலர்ஸ், அவங்க நேர்லயோ இல்லாட்ட போன்ல இது கூப்பிட்டாலும் நான் அவங்களுக்கு அதுவும் நான் சொல்லிட்டேன்ல, அது சொல்லிட்டேன்.
நம்ம சேனலுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்கீங்களா, அதுவும் நம்ம இந்த வீடியோ சொல்ல போறோம்.
இப்போ வீடியோலயும் சொல்ல போதும்.
லைவ்லயும் சொல்லிருக்கோம், வீடியோலயும் சொல்ல போறோங்க. நம்ம ஷாப்ல வந்து காம்போ ஆஃபர் நைட்டி நிறைய கொண்டு வந்திருக்காங்க.
சரிங்க,
என்னென்ன கலெக்ஷன்ஸ் என்னென்ன பிரைஸ்க்கு வந்து குடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு முழுமையான வீடியோ இந்த வீடியோல வந்து தெரிஞ்சுக்க போறோம். ஜஸ்ட் 85 ருபீஸ்ல இருந்து நம்ம ஷாப்ல கலெக்ஷன்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
கண்டிப்பா.
ஃபர்ஸ்ட் நம்ம 85 கலெக்ஷன்ஸ் பார்த்தலாமாங்கண்ணா?
இது 85. இது வந்து சாட்டின் நைட்டி.
பாருங்க, 85 ரூபாய். பாருங்க, 85 ரூபாய்க்கு சாட்டின் கிளாத் அவ்வளவு கூலிங்கா இருக்குது,
சாட்டின் கிளாத். அது வந்து போட்டாலும் உங்களுக்கு இந்த நிழல் தெரியுதுன்னு சொல்லுவாங்களா, அந்த இதெல்லாம் தெரியாது. இப்ப நீங்க வச்சு பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு.
தெரியாது ஏன்னா ஹெவியா இருக்குதுங்க. உங்களுக்கு வந்து ஹெவி கிளாத்.
ஆமா, துணி கெட்டி துணி தான் கொடுத்துருக்குறோம்.
ஆமா, நல்ல
இதுலயே நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பீஸ் 250 கொடுத்தேன்.
ஒரு பீஸ்.
ஆமா, இப்போ வந்து 3 பீஸ் 250 கொடுக்குறேன்.
ஓகே, நல்ல ஒரு எலாஸ்டிக் பாருங்க. ஹேண்டுகிட்டையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எலாஸ்டிக் வந்து நல்லா எக்ஸ்பேண்ட் ஆகுற மாதிரி கொடுத்துருக்காங்க. செம்ம கிளாத் நைட்டிங்க. உண்மையாவே கலர் சூப்பரா இருக்குதுல. இதுல வந்து 10 கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்குது. சரிங்களா? நல்ல ஒரு மெரூன் கலர் பாத்திருக்கோம். இது பாருங்க, இந்த சாட்டின்லயே வந்து பாத்தீங்கன்னா நேவி ப்ளூ கலர். ஆனா இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு சூப்பரான ஒரு பெப்சி ப்ளூ கலர், செம்ம கியூட்டான கலரு. இதுவும் 85 ருபீஸ் மட்டும்தான். இதுல கலர் ஆப்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. இன்னைக்கு வீடியோல நிறைய பார்க்க போறோம். நம்மளுக்கு கொடுத்த டைமுக்குள்ள நம்ம நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பாத்திரலாம். ஜஸ்ட் 85 ருபீஸ் மட்டும்தான். ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. முழுக்க முழுக்க வந்து மேனுபேக்சரர் இவங்க கிட்ட வாங்கி நிறைய வியாபாரம் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. அடுத்த ஆஃபர் என்னென்ன பார்க்க போறோம்?
இது வந்து 4 பீஸ் 700.
4 பீஸ் 700ங்க. நான் சும்மா எல்லாமே சாம்பிள்ஸ் தான் காமிக்க போறேன். நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸ். நல்லா வந்து நல்லா ஃப்ரீ சைஸா கொடுத்துருக்காங்க. சைஸ் வந்து பாத்தீங்கன்னா இது என்ன சைஸ்னா எக்ஸல் சைஸ். எக்ஸல் நல்ல ஃப்ரீ சைஸா இருக்குது. இது என்ன பாப்கார்ன் மாடலானா?
யார் வேணாலும் போட்டுக்கலாம். பாப்கார்ன் மெட்டீரியல்.
பாப்கார்ன் மெட்டீரியலுங்க. நல்ல ஒரு ஃப்ராக் மாதிரி கொடுத்துருக்காங்க.
துணி எத்தனை வருஷம் ஆனாலும் துணி ஒன்றாகாது.
எத்தனை வருஷம் கேரண்டி?
அவ்வளோ ஆமா, நான் 5 இயர்ஸ்ன்னு ஃபர்ஸ்ட் சொல்லுவேன்.
எவ்வளவு வருஷம் நான் சொல்லலாம்?
அந்த மாதிரி துணி நல்லா இருக்கும், அவ்வளவுதான்.
ஓகேங்கண்ணா, 5 வருஷம் கேரண்டி.
யாரும் 5 வருஷம் போட போறது இல்லை. இருந்தாலும் நம்ம சொல்றது துணிக்கு கேரண்டி, சரிங்களா?
துணிக்கு கேரண்டிங்க. செம. இதுல வந்து கலர்ஸ் பாத்தீங்கன்னா
அவங்க போடுற வரைக்கும் கலர் வெளுக்காது, அவ்வளவுதான்.
ஆமா, இதுல கலர்ஸ் பாருங்க, செம்ம செமையான கலர்ஸ். எந்த கலர் வேணாலும் நீங்க பிக் பண்ணிக்கலாம். நான் காமிக்கிற கலரை ஸ்கிரீன்ஷாட் போடுங்க.
இது வந்து சும்மா ஒரு இதுக்காக தான் காமிக்கிறோம். நிறைய கலர்ஸ் இருக்கு. சும்மா ஒரு 700 தான்.
இது வந்து 4 பீஸ் எவ்வளோனா 700 தான். செம கலர் பாருங்க. நல்லா நான் காமிச்சது எல்லாமே எக்ஸல் சைஸ் தான். ஃப்ரீயா இருக்கும் நம்மளுக்கு வந்து. எக்ஸல், டபுள் எக்ஸல் என்ன சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்கு?
XL double XL.
ரெண்டு சைஸ் வந்து அவைலபிளா இருக்குது. என்னடா இவ்வளவு ஸ்பீடா போறேன்னு பாக்குறீங்களா? ஏன்னா இப்பதான் லைவ் முடிச்சிருக்கோம். அடுத்து வீடியோ முடிச்சுட்டு கிளம்பணும். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான பியூர் காட்டன் நைட்டி பார்க்க போறோம். இப்ப நம்ம பார்க்கக்கூடிய நைட்டி பாத்தீங்கன்னா பியூர் காட்டனுங்க. செம்மையா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்டர் சிப்போட கொடுத்துருக்காங்க. சரிங்களா? நல்ல சிப் கூட பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியான சிப்ல கொடுத்துருக்காங்க. ஹேண்ட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஹாஃப் ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. இது எவ்வளோடா வருது?
4 piece 700.
4 piece வந்து 700. இதுல கலெக்ஷன்ஸ் கலர்ஸ் காமிச்சிடலாமாங்கண்ணா?
ஆ வாங்க, இங்க இருக்கு.
கலர் கொடுங்கன்னா கொஞ்சம் பாருங்க. இது எல்லாமே கலர்ஸ் தான் பாருங்க. பிங்க், பர்பிள், அப்புறம் பாத்தீங்கன்னா இதுல பிங்க்ல வந்து நீங்க ஒரே கலர் வேணா கூட கிடைக்கும். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது பாருங்க. செம்ம கலர் பாருங்க. ஜஸ்ட் இது வந்து 3 பீஸ் தானடா?
பியூர் காட்டன்.
4 piece
4 piece 700 pure cotton. ஏன்னா நிறைய காம்போ கொடுக்குறாங்க. எனக்கே கன்ஃபியூஸ் ஆகிற அளவுக்கு இருக்குது ஷாப்ல கலெக்ஷன்ஸ். சைஸ் வந்து பாருங்களேன், உங்களுக்கு நல்லா ஃப்ரீ சைஸா கொடுத்துருக்காங்க. சைஸ் என்னென்ன சைஸ்லாம் கிடைக்கும் நம்ம கிட்ட?
இது XL double XL.
XL, double XL உங்களுக்கு ரெண்டு சைஸ் வந்து அவைலபிளா இருக்குது. சீக்கிரமா பிக் பண்ணிக்கோங்க. நம்ம பார்க்கக்கூடிய சைஸ் வந்து பாத்தீங்கன்னா XL size, sorry double XL size வந்து நம்ம பாக்குறோம். நல்லா பாருங்க. லென்த் வந்து பாத்தீங்கன்னா 56 இன்ச் வர மாதிரி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதுல எது வேணாலும் எந்த காம்போ வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது எடுத்தாலுமே வந்து ரேட் வந்து காம்போல ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ரேட். ஒரு பீஸ் கூட நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஆன்லைன் வந்து அவைலபிளா இருக்குது. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து பார்க்க போறோம். ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப் பண்ணி டீடைல்ஸ் வந்து கேட்டுக்கலாம். அடுத்து வந்து நம்ம ஆனா இது என்ன ஃபேப்ரிக்னா
இது வந்து செலினா, அதாவது பனியன் கிளாத்து, ஹீட் வராது.
பனியன் கிளாத்லயே ஹீட் வராது, கூலிங்கான ஒரு கிளாத்துங்க. இது என்னென்ன ஆஃபரு?
3 piece 700.
3 piece 700. 3 நைட்டி எடுத்தாலே 700 ரூபா தான். நீங்க ஒரு நைட்டி வாங்குற ரேட்டுக்கு 3 நைட்டி வந்து வாங்கிக்கலாம். பாருங்க உள்ள லென்த் பாருங்க எந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்கன்னு. டிசைன் பாருங்க அவ்வளவு நல்லா இருக்குது. ஹேண்டு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹாஃப் ஹேண்ட் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு கலெக்ஷன்ஸா வந்து கொடுத்துருக்காங்க. இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் பாத்திரலாம்.
வித் பேக்கெட்டோட வந்துருங்க. எல்லா நைட்டிலுமே மேக்சிமம் பேக்கெட்டோட தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து சைடுமே அந்த ஸ்டிச்சிங் எல்லாம் சூப்பரா இருக்குதுங்க. உண்மையாவே நல்லா இருக்குது. கிளாத் ஹெவியான கிளாத். அண்ணா சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து அந்த நிழல் தெரியறதெல்லாம் வந்து இருக்காது. நிறைய கலர்ஸ் இருக்குது. ஃபுல் ஸ்டாக் வந்து நம்ம ஷாப்ல வந்திருக்குது. சரிங்களா? செம கலர் பாருங்களேன், ரொம்ப நல்லா இருக்குது. என்ன கலர் வேணா சூஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, வேக வேகமா எல்லாம் எடுத்து காமிக்கிறேன். 3 பீஸ் வந்து 700 தானடா? சூப்பர். அடுத்தது என்ன பார்க்க போறோம்? இப்ப நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா பாந்தினிங்க. பாந்தினிலேயே பியூர் காட்டன், 100% பியூர் காட்டன்ல இருக்கக்கூடிய சூப்பரான நைட்டி வந்து பாத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு XXL size. இதுல XL to உங்களுக்கு XXL size வரைக்கும் வந்து, XXL இருக்கடா? XXL தான் இருக்கு. சாரி, நம்ம ஷாப்ல ஆனா 4XL வரைக்கும் சைசஸ் வந்து அவைலபிளா இருக்குது. இதுல வந்து XXL size வந்து அவைலபிளா இருக்கு. அதுவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஃப்ரீ சைஸா வந்து கொடுத்துருக்காங்க. Pure cotton just 3 piece வந்து 700 ருபீஸ் மட்டும் தான். பாந்தினி பேட்டர்ங்க. மாடல் பாருங்க எவ்வளவு நல்லா இருக்கு. கலர் பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் வந்து இருக்குது. இப்ப நம்ம பார்த்தது வந்து பாத்தீங்கன்னா boat neck, sorry Titanic, correct தானே? டைட்டானிக் மாடல் ரொம்ப நல்லா இருக்குது. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஜிப்ல கூட வந்து கொடுத்துருக்காங்க. ஃபீட் பண்றவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஜிப் வச்ச நைட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, இதுல ஃபீடிங் நைட்டிஸ் கூட இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி ஜிப்ல கூட இருக்குது. குவாலிட்டியான ஜிப் வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. அண்ணா வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து ஒரு மேனுஃபேக்சரர். செம்ம கலர்ல கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுலயே நீங்க எலாஸ்டிக்ல பாக்குறீங்க அப்படின்னாலும் எலாஸ்டிக்லயும் இருக்குதுங்க. காமிக்கிறேன் பாருங்க. இது வந்து எக்ஸல் சைஸ். எக்ஸல் சைஸ் நல்ல ஒரு கலர் வந்து பாத்தீங்கன்னா பீட்ரூட் கலர், நல்லா எலாஸ்டிக் வந்து சூப்பரா இருக்குது. இது வந்து பாத்தீங்கன்னா 3 பீஸ் 700 ருபீஸ் மட்டும்தான். லென்த் காமிடா, செம்ம லென்த் பாருங்க. உங்களுக்கு 3 பீஸ் வந்து 700 ரூபாய் மட்டும்தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் இருக்குது. சரிங்களா? என்ன கலர்ஸ் வேணாலும் நீங்க கேட்டுக்கலாம். வாட்ஸ்அப் பண்ணுங்க. ஷாப்ல வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே டீட்டெயில் வந்து கொடுத்துருவாங்க. டைரக்டும் இருக்கு, ஆன்லைனும் இருக்கு. நீங்க பல்க் பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா இதை விட பெஸ்ட் பிரைஸ் வந்து கொடுப்பாங்க. நம்ம கோவை கதிரவன் நைட்டில இருந்து சூப்பரான மெகா ஆஃபர் வந்து பார்க்க போறோம். இந்த நைட்டி தாங்க ஆஃபர். ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 349 ருபீஸ், 349 ரூபாய் நைட்டி வந்து பாத்தீங்கன்னா XXL size கொடுத்துருக்காங்க. இதுல வந்து XL XXL ரெண்டு சைஸ் அவைலபிளா இருக்குது. இந்த நைட்டி வந்து உங்களுக்கு ஆஃபர்ல வந்து கொடுக்க போறாங்க. இந்த நைட்டி பாருங்க, பியூர் காட்டனுங்க. ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான ஒரு நைட்டி. இந்த நைட்டில நிறைய ஆஃபர், அதாவது நிறைய பேருக்கு இந்த நைட்டி வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு நைட்டி. இந்த நைட்டில என்ன ஆஃபர் கொடுக்க போறாங்க அப்படின்னு தானே கேக்குறீங்க. இந்த நைட்டியே ஆஃபரா கொடுக்க போறாங்கங்க. பாருங்க, நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காக ஸ்பெஷல் ஆஃபர் என்னன்னு பாத்தீங்கன்னா 2500க்கு பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த 349 ரூபா நைட்டியை வந்து எல்லாருக்குமே ஃப்ரீயா கொடுக்க போறாங்க. ஏன்னா வந்து இந்த காம்போ ஆஃபர் தீபாவளி கொண்டாட்டத்துக்கு இந்த ஆஃபர் வந்து சப்ஸ்கிரைபருக்கு கண்டிப்பா வேணும்னு நான் கேட்டு வாங்கின ஒரு நைட்டி தான் இது.
யாரு வாங்கினாலும் சரி, 2500 பர்ச்சேஸ் பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த நைட்டி வந்து ஃப்ரீயா நீங்க வந்து வாங்கிக்கோங்க. டைரக்டும் இருக்கு, ஆன்லைனும் இருக்கு. எங்க இருந்து வந்து வேணாலும் நம்ம ஷாப்ல வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கலாம். இதுல கலர்ஸ் இருக்குது. இது வந்து நீங்க நைட்டி கிஃப்டா வாங்குறதுக்கும் இருக்குது. இதை நீங்க வந்து ஷாப்ல வந்து வாங்குறீங்க, பர்ச்சேஸ் வாங்குறீங்க அப்படின்னா 3 பீஸ் வந்து 900 ருபீஸ் கொடுத்துட்டு இருந்ததை நம்ம ஷாப்ல இப்ப ஸ்பெஷல் ஆஃபரா வந்து 800 ரூபாய்க்கு வந்து கொடுக்குறாங்க. இந்த 3 நைட்டியை வந்து நீங்க 800 ரூபாய்க்கு வந்து வாங்கிக்கலாம். வித் பேக்கெட்டோட வந்துருங்க. செம்ம கலெக்ஷன்ஸ். இப்ப நீங்க பார்க்கக்கூடிய நைட்டில எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா வித் ஓவர்லாக்கோட வரக்கூடிய நைட்டி, சரிங்களா? இப்ப யாருங்க ஓவர்லாக் இல்லாம போடுறதே இல்ல. குவாலிட்டியான ஒரு நைட்டி தாங்க. 349 ரூபா. ஆனா நம்மளுக்கு ஆஃபர், தீபாவளி ஆஃபர்ல வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஆஃபர் கொடுத்திருக்காங்க. இந்த பீஸை நீங்க வந்து சேல்ஸ்க்கும் வாங்கிக்கலாம், உங்களோட கிஃப்டாவும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். 2500 ரூபா மினிமம் பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு இந்த நைட்டி நீங்க ஃப்ரீயா பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது பாருங்க. பிங்க், மெரூன், அப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு பாட்டில் கிரீன். இதுலயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெந்தய கலர் சொல்லுவாங்களா, அது நல்ல ஒரு மெரூன் கலர். இந்த மாதிரி நல்ல மெரூன்லயே வந்து டிசைன்ஸ் கூட வேற வேற டிசைன்ஸ்ல பாக்கலாம். நிறைய இருக்குது, சரிங்களா? பண்டல் பண்டலா வந்து ஷாப்ல வந்து ஸ்டாக், ஃபுல் ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் வீடியோ நம்ம தீபாவளிக்காக நம்ம தான் போடுறோம். நம்ம கலெக்ஷன்ஸ்ல கிரே கலர், கிரீன் கலர் சொல்லிட்டு நிறைய கலர்ஸ் வந்து அவைலபிளா இருக்குது. புக் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருக்கேன். இது மட்டும் இல்ல, உங்களுக்கு நைட் ஷூட், அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஸ்கர்ட், அப்புறம் டவல்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. வேற என்ன இருக்கு? துண்டு, லுங்கி, அதுக்கப்புறம் என்ன இருக்கு? பட்டியாலா பேண்ட் இருக்கு. பட்டியாலா இருக்குன்னு சொன்னாங்களே, பட்டியாலா பேண்ட், லெகின், அப்புறம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஷால் வெரைட்டிஸ் பிராண்டட்லயே கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எல்லாமே நீங்க பார்க்க முடியும். அடுத்து என்ன ஆஃபர்ங்கிறத பாத்திரலாம். இப்ப நம்ம பார்க்க போறது நல்ல ஒரு பிராண்டட் பிராஞ்சல் நைட்டி. அண்ணாவோட பிராண்டும் இருக்குது. உங்களுக்கு பிராஞ்சல்ல நீங்க பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்குது. இப்ப நம்ம பார்க்கக்கூடிய சைஸ் வந்து XXL size. எனக்கு வச்சா வச்சுக்கோங்களேன், என் கூட இன்னொருத்தவங்க இருக்கணும் அந்த மாதிரியான ஒரு சைஸ்ல வந்து கொடுத்துருக்காங்க. பிராஞ்சல் பிராண்டட்ல சூப்பரான ஒரு கிளாத்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் வந்து 600 ருபீஸ் மட்டும் தாங்க. ஒரு நைட்டி கிடையாது, ரெண்டு நைட்டி. இந்த காம்போ ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இதுல கலர் ஆப்ஷன்ஸ் எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னு பாருங்களேன். செம்ம செம்மையான கலர்ஸ் வந்திருக்குங்க. ஃபுல் ஸ்டாக் அண்ணா வந்து ஏத்திட்டாங்க, சரிங்களா? நீங்க எது வேணாலும் பை பண்ணிக்கலாம். எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குது. இதுல பாருங்க, இதுல எவ்வளவு கலர்ஸ் இருக்குன்னு பாருங்களேன். செம்ம செம்மையான அட்ராக்டிவான கலர்ஸ்ங்க. என்ன கலர்ஸ் நான் காமிக்கிறது ஜஸ்ட் ஒரு சாம்பிள் தான் காமிக்கிறேன். நம்ம கதிரவன் நைட்டி வந்து விசிட் பண்ணுங்க. விசிட் பண்ண முடியாதவங்க ஆன்லைன்ல வீடியோ கால் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஷாப்போட கான்டாக்ட் நம்பர் ஸ்கிரீன்ல கொடுத்துருக்கேன். இதெல்லாமே பிராண்டட் பிராஞ்சல் நைட்டி தான். 3 பீஸ், சாரி, 2 பீஸ் வந்து 600 ருபீஸ். ஏன்னா அவங்க 3 பீஸ் 4 பீஸ் காம்போன்னு கொடுத்துட்டு இருக்காங்க இல்லையா, அதுலயே நான் கன்ஃபியூஸ் ஆயிடுறேன். செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ். எல்லாருக்குமே வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு கிஃப்ட் நைட்டி வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது. இந்த நைட்டி தாங்க. இதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 கலர்ஸ் இருக்குது, சரிங்களா? 2500 பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த கிஃப்ட் வந்து கொடுக்க போறாங்க. உண்மையாவே சூப்பர். ஆனா ஒரு ஹோல்சேல் ஷாப்ல, அதாவது மேனுஃபேக்சரர் கிட்ட இருந்து இந்த மாதிரியான ஒரு பீஸ் வந்து கிடைக்கிறது உண்மையாவே, ஏன்னா அவங்களே சின்ன சின்ன மார்ஜின் வந்து வச்சுதான் விக்கிறாங்க. அதுல இருந்துமே நம்மளுக்கு ஒரு கிஃப்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா தீபாவளிக்காக தான் இந்த கிஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ராக் நைட்டி. செம்ம சூப்பரான நம்ம ஷாப்போட ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. இது எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு கலெக்ஷன்ஸ். செமையா இருக்கும். இது எவ்வளோப்பா பிரைஸ்?
இது 2 piece 600.
2 piece 600. என்னடா இவ்வளவு குட்டியா இருக்குன்னு நினைப்பீங்க. குட்டியா கிடையாதுங்க. இது நல்ல ஃபேட்டா இருக்கிறவங்க கூட போட்டுக்கலாம். செம்மையா எக்ஸ்பேண்ட் ஆகும். இதுல வந்து பாருங்க, உங்களுக்கு ஃப்ரீ சைஸாவே வந்து கொடுத்துருக்காங்க. நான் சொன்னேன் இல்லையா, என்ன விடவும் ஃபேட்டா இருக்கிறவங்க கூட வந்து போட்டுக்கலாம். ரொம்ப அருமையா இருக்கும். ஸ்லீவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எலாஸ்டிக்கோட கொடுத்துருக்காங்க, சரிங்களா? எல்லாத்துலயுமே உங்களுக்கு வந்து ஜோப் வந்து இருக்குது. பேக்கெட் இருக்காப்பா அதுல?
இதுல பேக்கெட் வராதுக்கா, பின்னாடி அட்ஜஸ்ட் பண்ணி கட்டணும்.
அட்ஜஸ்ட். ஓகே ஓகே ஓகேங்க. பாருங்க, நாட் வந்துருங்க. சரியா? சும்மா நாட் வந்துரும். ரொம்ப கியூட்டா இருக்கும். இந்த நைட்டி வேர் பண்ணனா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க, நல்லா இருக்குது. இது வந்து நம்ம எக்ஸ்பேண்ட் ஆகும். நம்ம உடம்புல போட்டோன்னே நம்ம உடம்புக்கு தகுந்த மாதிரி இது அட்ஜஸ்ட் ஆயிக்கும். ஏன்னா வந்து நல்ல ஒரு எலாஸ்டிக்ல கொடுத்து குண்டா இருக்கிறவங்களும் ஒல்லியா காட்டும். அண்ணாவோட கான்செப்டே அதுதான். குண்டா இருக்கிறவங்களும் ஒல்லியா காமிக்கிறோம், ஆனா அவங்க ஒல்லியாக கூடாது.
நாங்க ஒல்லியா தான் இருக்கோம். எங்களுக்கு இருக்கிற ஒல்லியாச்சுதான்.
ஆமா, சூப்பர். இது வந்து நான் ஃபர்ஸ்ட் ஒரு கலர் காமிச்சிருக்கேன். ரெண்டு பீஸ் வந்து 600 ருபீஸ். இதுல கலர் பாத்துக்கோங்க, எந்த கலர் வேணாலும் பாத்துக்கோங்க. செமையா இருக்குது. கலர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்னு. இதுல பாருங்க, லைட் கலர் கூட பாத்தீங்கன்னா அவைலபிளா இருக்குது. நல்ல ஒரு மஸ்டர்ட் கலர், சரிங்களா? இது காமிக்கிறது கம்மி தான், நிறைய இருக்குதுங்க. சூப்பரா இருக்குது. இந்த கலர் எல்லாமே நீங்க எது வேணாலும் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த காம்போ ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. கிட்டத்தட்ட நீங்க இதுல ஒரு காம்போ ரெண்டு காம்போ எடுத்தீங்கனாலே நீங்க ஃப்ரீ நைட்டி வந்து வாங்கிடலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது என்ன நைட்டினா, அடுத்து நம்ம பார்க்க போறது நம்ம ஷாப்போட ட்ரெண்டிங் ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸ். ஏன்னா நம்ம ஷாப் வந்து பாத்தீங்கன்னா லோ பிரைஸ்ல ஒரு ஃப்ரீ சைஸ் பிக் சைஸ கூட கொடுத்துட்டு இருக்காங்க. செம்ம செம்மையான கலர் பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஃப்ராக் நைட்டி 3/4 ஸ்லீவ் வந்துரும். இதுல வந்து பேக்கெட் இருக்காங்கண்ணா?
இருக்கு கண்டிப்பா இருக்கு.
பேக்கெட் இருக்கா பாருங்க, வித் பேக்கெட் செம்மையா இருக்குது பாருங்க. வித் பேக்கெட்டு உங்களுக்கு நாட்டும் வந்துரும், சரிங்களா? நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறதுக்கான நாட்டு. இதை நீங்க போட்டுட்டு எங்க வேணாலும் போலாம், யாரும் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க.
உங்க சுடிதார் பாருங்க.
என்னோட சுடிதாருக்கும் இந்த நைட்டிக்கும் ஏதாவது டிஃபரண்ட் இருக்கா? இல்ல. இத போட்டுட்டு நீங்க எங்க வேணாலும் போய்க்கலாம்.
கயிறு கொடுக்குறோம், பேக்கெட் கொடுக்குறோம்.
ஆமா, இது எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து பிளஸ் தான், சரிங்களா? சூப்பரா இருக்குது. ஆனா அதோட பிரைஸ் சொல்லுங்களேண்ணா.
இது வந்து வெறும் 800 ரூபா.
800 ரூபா. ஒண்ணு கிடையாதுங்க, ரெண்டு ரெண்டு நைட்டி வந்து 800 ரூபா. செம்ம கலெக்ஷன்ஸ். இதுல வந்து பட்டன் டீடைல்ஸ் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஆனா இந்த கலர் நல்லா இருக்குங்கண்ணா, சூப்பரா இருக்கு,
ரொம்ப சூப்பரா இருக்கும். இன்னும் இன்னும் பார்க்க பார்க்க
சூப்பரா இருக்குங்கண்ணா. இது வந்து சூப்பரா இருக்குதுங்க. இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3/4 ஸ்லீவ் வந்துரும், பட்டன் டீடைல்ஸ் வந்துரும், நாட் வந்துரும், பிளஸ் வந்து உங்களுக்கு ஜோப்பும் வந்துரும், பாக்கெட்டோட வந்துரும். ரொம்ப அருமையா இருக்குது. ஆனா இதுல வந்து ஓவர்லாக் இருக்கு பாருங்க.
கண்டிப்பா இருக்கும்.
உங்களுக்கு வந்து ஹேண்ட்ல இருந்து கீழே வந்து நம்ம நைட்டியோட கீழ் பாதம் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓவர்லாக் வந்துரும். செம்மையான ஒரு நைட்டி தாங்க. ஜஸ்ட் வந்து உங்களுக்கு 400 ருபீஸ் மட்டும்தான். 2 பீஸ் வந்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். செமையா இருக்குது. இதுல வந்து கலர்ஸ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன், டக்கு டக்குன்னு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இந்த மாதிரி மல்டி கலர், நல்லா பிரைட் கலர் பாக்குறீங்க, இல்லாட்டி இந்த பிங்க்ல பாக்குறீங்க, இந்த மாதிரி நீங்க மல்டி கலர் பாக்குறீங்க, கிரே கலர், இது எல்லாமே கலர்ஸ் தான்.
இன்னும் கலர்ஸ் இருக்கு. ஆனா நம்ம வீடியோ ரொம்ப ரொம்ப லென்த்தா போயிருன்னு சொல்லிட்டு
நிறைய நம்ம ரொம்ப நேரம் போட்டுட்டு இருக்காங்க, லைவ் போட்டோம். இப்ப இதுவும் போடுறதுனால நமக்கு நிறைய இருக்குது. சரிங்களா?
இன்னும் ஷார்ட்ஸ் போடணும், இன்னும் நிறைய.
இந்த ஆஃபர்லாம் கண்டிப்பா வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். நம்ம கதிரவன் நைட்டில இருந்து வேற ஏதாவது கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னாலும் கண்டிப்பா ஃபீட்பேக் கமெண்ட்ல வந்து கொடுங்க. ஆனா நைட் ஷூட் மட்டும் பார்த்துட்டு முடிச்சிடலாமாங்கண்ணா?
கண்டிப்பா.
ஓகேங்கண்ணா. நம்ம கோவை கதிரவன் நைட்டில இருந்து நைட்டி வந்து நிறைய பார்த்தோம். நிறைய இல்ல, கம்மியா தான் பார்த்திருக்கோம். நம்ம ஷாப்ல நிறைய இருக்குது. இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல், எல் இல்லைங்கண்ணா,
L XL double
L XL double XL 3 சைஸ்ல வந்து நைட் ஷூட் வந்து அவைலபிளா இருக்குது. நிறைய ஸ்டாக் கொண்டு வந்திருக்காங்க. சரிங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னா நைட் ஷூட் தான். என்ன பிரைஸ்ங்கண்ணா?
வந்து ரெண்டு பீஸ் ஆகணும்.
2 பீஸ் வந்து 600 ரூபாய். 2.
இந்த ரெண்டு பீஸ் இல்லை, இதே மாதிரி
இதே மாதிரி இன்னொரு செட்டு பாருங்க. இன்னொரு செட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இது பாத்தீங்கன்னா இன்னொரு செட் எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு 2 செட்டுமே சேர்ந்து பாத்தீங்கன்னா காம்போ ஆஃபர்ல நைட்டி மட்டும் இல்லைங்க, நைட் ஷூட்டும் பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. எல் எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் தப்பா நினைச்சுக்கோங்க.
ரெண்டு பீஸுங்கும் போது எல்லாரும் தப்பா நினைச்சுக்காங்க. இதையும் இதையும் சேர்த்து 600 ரூபான்னு நினைச்சுக்காங்க.
ஆமா, 2 பீஸ் காம்போல இந்த மாதிரி நீங்க செட்டை வந்து நீங்க வாங்கிக்கலாம். 600 ருபீஸ் மட்டும் தாங்க. இந்த கிளாத் வந்து பாத்தீங்கன்னா சூப்பரான நல்ல ஒரு ஃபன் கிளாத்தா வந்து கொடுத்துருக்காங்க.
வேர் பண்றதுக்கு சரி, சூப்பரா இருக்கும்.
சரி, சூப்பரா இருக்கும்,
அதே மாதிரி நீங்க போட்டிருக்கிற இது வந்து ஃபீலிங்கே தெரியாது.
தெரியாது, அவ்வளவு நல்லா இருக்குதுங்க.
இது குளிருக்கும் சரி, மழைக்கும் சரி.
இங்க வாடா, இங்க வந்து பாருங்க, அவ்வளவு நிறைய இருக்குது ஸ்டாக்கு. ஒவ்வொன்றையும் எடுத்து போட்டா போட்டுட்டே இருக்கலாம். இதெல்லாமே ஸ்டாக் தான், இப்பதான் எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காங்க. இந்த செட்ல எது வேணாலுமே ஸ்கிரீன்ஷாட் போட்டு உங்களோட புக்கிங் வந்து போட்டுக்கலாம். நிறைய கலர்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் இருக்குது. இங்க பாருங்களேன். இது நைட் ஷூட் வந்து எனக்கே வந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் கரெக்டா இருக்கும். என்னடா கொஞ்சம் ஃப்ரீ சைஸ் எடுத்தா நல்லா இருக்கும். பாருங்க, இதெல்லாம் நான் காமிக்கிறது வந்து எக்ஸ்எல் தான் காமிக்கிறேன். செம கலெக்ஷன்ஸ் நிறைய இருக்குங்க. இந்த மாதிரி நிறைய வந்து நீங்க ஷாப்பை வந்து விசிட் பண்ணி பாருங்க. ஆன்லைனும் இருக்குது. நீங்க இந்தியால எங்க இருந்தாலுமே நம்ம கோவை கதிரவன் நைட்டில வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. கண்டிப்பா வந்து நம்ம சேனலுக்குன்னு ஒரு ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபரை வந்து மிஸ் பண்ணாதீங்க.
2500 பர்ச்சேஸ் பண்றவங்களுக்கு தீபாவளிக்கு உள்ள நீங்க பண்றீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை வந்து நீங்க பை பண்ணிக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஒன்றரை மாசத்துக்கு இந்த ஆஃபர் இருக்காங்கண்ணா.
கண்டிப்பா.
ஒன்றரை மாசத்துக்கு மெகா ஆஃபர் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இன்னையில இருந்து
அதாவது அக்டோபர் 31 வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர்.
அக்டோபர் 31 வரைக்கும் இந்த ஆஃபர் நம்ம சேனலுக்கான ஒரு ஆஃபரா வந்து கொடுத்துருக்காங்க. விசிட் பண்ணி பாருங்க. விசிட் பண்ண முடியாதவங்க ஆன்லைன்ல பர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணும்போது இந்த வீடியோ வந்து அதிக பேருக்கு ஷேர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அண்ணாவுக்கும் நிறைய கஸ்டமர்ஸும் கிடைப்பாங்க. இது போக நம்ம சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைபும் வந்து பண்ணிக்கோங்க. நிறைய புது புது அப்டேட்ஸ் வந்து நம்ம சேனல் வழியா வந்து கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுங்க, சாட்டிஸ்ஃபை ஆவீங்க. அதனால சொல்றேன்.
தீபாவளிக்குள்ள வேற ஏதாவது ஆஃபர் போட
கண்டிப்பா நெக்ஸ்ட் ஒரு வீடியோ இருக்குதுங்க. ஆமா, நிறைய அப்டேட்ஸ் வந்து நீங்க தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோவை நம்ம இதோட முடிச்சுக்கிற நேரம் வந்தாச்சு.
தீபாவளிக்கு இன்னும் டைம் இருக்கு, இருந்தாலும் இன்னொரு ஆஃபரும் கொடுக்கலான்ட்டு இருக்கிறோம். அது வந்து இடையில நான் சொல்றேன்.
கண்டிப்பா. ஆமா,
ஏன்னா தீபாவளிக்கு ஸ்வீட் எல்லாரும் கொண்டாடுவாங்க, அந்த ஸ்வீட்டும் கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியா இருக்கு.
ஒரு ஐடியா இருக்குது, அது சேனல்ல வருங்க. நீங்க கண்டிப்பா நம்ம சேனல் பாருங்க.
ஆமா, அது வரும்போது கண்டிப்பா நான் சொல்றேன்.
ஆமா,
அதுக்கான இதை வந்து சும்மா காட்டிடுறேன்.
ஓகேங்கண்ணா, காமிங்கண்ணா.
இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ் அடுத்தது பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
ஸ்வீட் பாக்ஸ் அண்ணா எடுத்து காமிச்சிட்டாங்க.
ஆமா ஆமா, அது வந்து பண்ணலான்ட்டு இருக்கிறேன்.
ஓகே,
அது இன்னும் ஐடியா பண்ணல. அதுக்காக தான் இப்போ என்ன பண்றதுன்னு தெரியாம உங்களுக்கு நைட்டி இப்போ கொடுத்துட்டோம்.
நிறைய பேர் நினைக்கிறாங்க நான் எப்படி இவரால இந்த மாதிரி கொடுக்க முடியுதுன்னு கேக்குறாங்க. அவர் வந்து முழுக்க முழுக்க அண்ணா வந்து மேனுபேக்சரர், அதனால வந்து இந்த ரேட்டு கொடுக்க முடியுது.
அதாவது கண்டிப்பா
ஹோல்சேல் வியாபாரம் பண்றவங்களால கண்டிப்பா இதை கொடுக்க முடியாது.
கண்டிப்பா இது வந்து குவாலிட்டிக்காக நான் ஃபுல்லா இது பண்றோம்.
ஓகேங்கண்ணா,
எனக்கு வந்து குவாலிட்டி தான் முக்கியம்.
தரம்.
அதாவது தரம் நல்லா இருக்கும், அவ்வளவுதான். இது போட்டா எங்க வாங்கினாங்கன்னு கேட்கணும்.
ஓகேங்கண்ணா,
ஏன்னா இது வந்து வெளியே போட்டு போற அளவுக்கு தான் நம்ம இது கொடுக்குறோம்.
கண்டிப்பா பெண்களின் மனதை வந்து கொள்ளை கொள்ளும் கடை.
ஆமா, கண்டிப்பா இன்னும் நிறைய பேட்டர்ன் உருவாக்கிட்டு இருக்கிறேன்.
ஏன்னா வந்து அதிக பெண்கள். ஓகே,
இன்னும் தீபாவளிக்குள்ள ஒரு 10 மாடல்ஸ் கொண்டு வந்துருவேன்.
ஆமா, நீங்க சேனல்ல பார்க்க முடியும். இது வந்து சும்மா ட்ரையல் மட்டும்தாங்க.
ஆமா, அம்பர்லா. ஆமா, எப்பவுமே ட்ரையல் பண்ணிட்டே தான் இருக்கிறேன்.
ஓகேங்கண்ணா, இந்த வீடியோ முடிச்சுக்கலாங்கண்ணா. ஓகே,
முடிஞ்ச வரைக்கும் ட்ரையல் பண்ணிட்டே இருப்பேன் உங்களுக்காக. ஏன்னா உங்களுக்கு அரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை இது உருவாயிட்டு இருக்கு. எங்களுக்கு தான் ஷர்ட் பேண்ட் அதோட விட்டுட்டீங்க.
ஓகேங்க, ஓகேங்கண்ணா, இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
உங்களுக்கு
Bye friends, தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Deepavali நல்வாழ்த்துக்கள்.
ஆனா அடுத்த வீடியோ இருக்குல்ல,
எதுக்கு இருக்கு இருந்தாலும் அட்வான்ஸ் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அட்வான்ஸ் தீபாவளி வாழ்த்துக்கள். பை.